வணக்கம் நண்பர்களே, மீண்டும் முருகன் பற்றிய ஒரு கருத்தாளருடன் உங்களை நான் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த நிகழ்ச்சியிலே நான் முருகன் இப்பொழுது வைதீக மயப்பட்ட ஒரு முறைமையை நான் சொன்னேன். ஆனால் இந்த முருக வழிபாடு மிக சிறப்பாக வைதிகமயப்பட்டு தமிழகத்திலே நிலவிக் கொண்டிருக்கிற ஒரு சூழலிலே சிவ வழிபாடு மேன்மை உறுகிறது. அதனைத் தொடர்ந்து வைஷ்ணவ வழிபாடு மேன்மை உறுகிறது. இந்த அரசுகள் எல்லாம் இந்த இரண்டு கடவுளரையும் மிக முக்கியமாக பேணுகிறார்கள். பேணுகிற காரணத்தினால் இந்த வழிபாடு, முருக வழிபாடு மிக குறைந்த அளவிலேயே மக்களிடையே இருந்திருக்கிறது என்ற ஒரு தோற்றம் நமக்கு இருக்கிறது. எவ்வாறு என்று சொல்லி சொன்னால், சிவனுடைய கோவில்கள், வைணவ கோவில்கள், விண்ணகரங்கள் என்று பல கோவில்கள் எழுந்த ஒரு சூழலை நாங்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டு வரலாற்றிலே நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இந்த அறுபடை வீடுகள் என்று சொல்லப்படுகின்ற இந்த வீடுகளினுடைய வழிபாட்டு முறைமைகள் தொடர்ந்து இயங்கிக் இருந்திருக்கின்றன என்பது தான் மிக முக்கியமானது. எங்களுக்கு பக்தி பேரியக்கம் வந்திருக்கிறது. பின்னால் சோழர் காலத்திலே எழுந்த பெரிய இலக்கியங்கள், பெரிய புராணம் முதலான பெரிய இலக்கியங்கள் வந்திருக்கின்றன. சைவ வைணவ கோவில் கட்டுமானங்கள் அளவுக்கு அதிகமாக நிகழ்ந்தேறி இருக்கின்றன. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் என்று வந்து சேர்ந்திருக்கின்றன. இப்படி பல விஷயங்கள் இந்த பெரும் தெய்வ கோட்பாடுகளின் அடிப்படையிலே வந்து அவை இந்த முருக வழிபாட்டை ஏதோ ஒரு விதத்தில் உரைநிலையில் வைத்திருக்க செய்தன. அதாவது இங்கே நான் சொல்லுகிற கருத்து என்றால் அவற்றை முற்றாக இல்லாமல் செய்யவில்லை, உரைநிலையில் அவற்றை வைத்து, உரைநிலை என்றால் அந்த பிரீஸ் பண்ணப்பட்ட நிலை என்று சொல்லுவோம். அதாவது இது ஏதோ ஒரு தளத்திலே அது முருக வழிபாடு அல்லது முருகன் பற்றிய கருத்து நிலைகள் தமிழக சூழலிலே நிலை பெற்றிருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. சிவனுடைய மூர்த்தங்கள் பல பற்றி பேசுவோம்.
சிவனுடைய மூர்த்தங்கள் பலவற்றி பேசுகிற நேரத்தில் இந்த சோமாஸ்கந்த மூர்த்தம் என்ற ஒரு மூர்த்தம் பற்றி நாங்கள் பேசுவோம். இந்த சோமாஸ்கந்த மூர்த்தத்திலே சிவனுக்கும் பார்வதிக்கும் தான் மிக முக்கியமான இடம் உண்டு. முருகன் அதில் இடையிலே அமர்ந்து கொள்ளுவார். அதுதான் ஒரு சிறிய வடிவத்திலே அந்த சோமாஸ்கந்த மூர்த்தம் அமைந்திருக்கும். அது இந்த கடவுளரிடையே உறவு நிலை பேசப்படுகிற ஒரு சூழலிலே வந்து அமைந்த தொன்ம கதைமரபுகளின் அடிப்படையிலாக இந்த சோமாஸ்கந்த மூர்த்தம் அமைந்திருக்கிறது. கதைமரபுகளும் தொடர்ந்து அவ்வாறு நிலை வந்திருக்கிறது. இப்பொழுது சிவனுக்கான குடும்ப உறவுகள், விஷ்ணுவுக்கான குடும்ப உறவுகள், ஆண் பெண் திருமணங்கள், மூத்த பிள்ளை இளைய பிள்ளை என்ற கருத்து நிலைகள் எல்லாம் நம்முடைய தொன்மங்களினால் கட்டமைக்கப்பட்ட கருத்து நிலைகள் நம்முடைய அளவுக்கு அதிகமாக நிலவுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இந்த மரபு நம்முடைய நீண்ட காலமாக நிலை பெற்றிருக்கிறது. அப்போ மிக சிறப்பாக இயங்கி வந்த முருக வழிபாடு எங்கே என்கின்ற ஒரு வினா இந்த இடத்தில் எழுகிறது. அப்பொழுதுதான் இந்த அறுபடை வீடுகள் என்று சொல்லப்படுகிற அந்த அறுபடை வீட்டை யார் போஷித்தார்கள் என்றால், அரசுகள் ஆங்காங்கே, குறுநில மன்னர்கள் ஆங்காங்கே சில தானங்களை செய்ததாக அந்த கோயில்களிலே காணப்படுகிற கல்வெட்டுக்களிலே காணப்படுகிறது. இன்னும் சில கோயில் கட்டுமானங்கள் நிகழ்ந்தேறி இருக்கின்றன. ஆனால் வழிபடுவோர் என்போர் யார் என்ற ஒரு வினா வருகிற நேரத்தில் அதை பாதுகாத்தவர்கள் அடிநிலை மக்கள் என்ற ஒரு விடயத்தை இந்த இடத்தில் குறிப்பிட்டுக் கொள்ள வேண்டும். அவர்கள்தான் இந்த முருக வழிபாட்டை தங்களுடைய வழிபாடாக தொடர்ந்து பேணி வந்திருக்கிறார்கள். பெருந்தெய்வ வழிபாட்டு முறைகள் ஒரு தளத்திலே ஆகம வயப்பட்டு அது பெரும் விழாக்களாகவும் பெரும் திரள் கூடுகிற இடமாகவும் மாற்றியமைக்கப்பட்ட ஒரு சூழலிலே பாரம்பரியமான பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி முதலான காவடிகளை எடுப்பதும், கால்நடைகளாக வந்து இந்த தலங்களை தரிசித்துவிட்டு செல்வதும், தன்னுடைய துக்க துயரங்களை அங்கே வெளிப்படுத்துவதும், தன்னுடைய பாவங்களை கழிவது போல மொட்டை போட்டுக்கொண்டு முடி தானம் வழங்கி செல்வதும் இது தொடர்ந்து நிகழ்ந்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சி நீண்ட காலமாக தமிழ்ச்சூழலே இயங்கி வந்த போது தான் ஒரு காலகட்டத்திலே இந்த பெருந்தெய்வங்கள் ஓரளவிற்கு செல்வாக்கு இழக்கிற சூழல் வருகிறது. கிபி 14, 15ஆம் நூற்றாண்டுகளிலே சிவன் என்கின்ற பெருந்தெய்வமும் விஷ்ணு என்கின்ற பெருந்தெய்வமும் ஓரளவுக்கு தங்களுடைய செல்வாக்கை இழக்கிற ஒரு சூழலிலே மீண்டும் தமிழகத்திலே முருக வழிபாடு மேற்கிளம்புகிறது. இதனை அறிஞர்கள் இரண்டாவது பக்தி யுகம் என்று கட்டமைக்கிறார்கள். ஏனென்றால் முருக வழிபாடு அதாவது உரைநிலையில் இருந்த முருக வழிபாடு மீண்டும் நம்முடைய தமிழ் நிலத்தில் மிகுந்த செல்வாக்கு பெறுகிறது என்ற ஒரு கருத்து நிலை உருவாகிறது. அப்போ முருகன் அல்லது முருக வழிபாடு மீண்டும் எழுகிறது. இங்கே பெருந்தெய்வங்கள் செல்வாக்கு இழந்ததற்கான காரணங்கள் என்ன என்பது தொடர்பாக பல மேலத்திய அறிஞர்கள், பண்பாட்டு மானுடவியலாளர்கள் பல தளங்களிலே அது அரசுகளையும் அரசனுடைய நடவடிக்கைகளையும் தொடர்படுத்தி சொல்லுகிற முறைமை இருக்கிறது. ஆனால் பெருந்தெய்வங்கள் ஒரு காலகட்டத்திலே செல்வாக்கு இழந்துதான் போய்விடுகின்றன. சிவ வழிபாடும் வைஷ்ணவ வழிபாடும் செல்வாக்கு இழந்து போன சூழலில் நம்முடைய பண்டைய வழிபாட்டு முறையை தேடுகிற, அதை மீட்டுருவாக்கம் செய்கின்ற ஒரு பண்பாடு இந்த சூழலிலே உருவாகிறது. உருவாகிற பொழுது நமக்கு அறுபடை வீடுகள் வழிபாடு மீண்டும் மேலாதிக்கம் பெறுகிறது. முருக வழிபாடு அதனை தொடர்ந்து மிக சிறப்பாக வருகிறது. இதனுடைய இலக்கிய சான்றாக ரெண்டு விடயங்களை கூறிக்கொள்ளலாம். ஒன்று, அருணகிரியாருடைய திருப்புகழ். அருணகிரியாருடைய திருப்புகழ் இந்த முருக வழிபாட்டை மிக முக்கியத்துவமான ஒரு வழிபாடாக மடைமாற்றம் செய்ததை நாங்கள் பார்க்கிறோம். முருகன் மீண்டும் அருணகிரியாருடைய நாவிலே ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தை எழுதி அவரை பாடச் செய்தது தொடர்ந்து முருக பக்தி பாடல்கள் திருப்புகழாக அவரை தொடர்ந்து பல்வேறு அவர் பாடிய பாடல்களாக வருவதை நாங்கள் பார்க்கிறோம். கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி என்று வேல்விருத்தம் என்று பல இலக்கியங்களை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே முருக வழிபாடு அருணகிரியாரால் மீட்டுருவாக்கம் செய்யப்படுகிறது. முருக ஸ்தலங்கள் மிக முக்கியத்துவம் பெறுகிறது என்பதை இந்த இடத்திலே சொல்லலாம். எவ்வாறு பல்லவர் கால பக்திய காலத்திலே சைவ தலங்களும் வைணவ தலங்களும் முக்கியத்துவம் பெற்றனவோ, பாடல் பெற்ற தலங்கள் அல்லது மங்களாசாசனம் பெற்ற தலங்கள் என்று அவை பேசப்பட்டனவோ, அதுபோலவே முருக வழிபாட்டு தலங்கள், திருப்புகழ் முருக வழிபாட்டு திருப்புகழ் பாடல் பெற்ற தலங்கள் என்ற அந்த அடிப்படையில் அவை உருவாகின்றன. இலங்கையில் கூட நம்முடைய கதிர்காமத்தின் மீதான பாடல்கள் இருக்கின்றன. அது மாத்திரமல்ல, இன்னும் சில பாடல்கள் இலங்கையிலே காணப்படுகிற முருகத்தலங்கள் மீது பாடப்பட்டவையாக அறிஞர்களால் சுட்டிக்காட்டப்படுகிறது. ஆகவே முருக வழிபாடு உடைய இலக்கிய சான்றாக நமக்கு வருவது அருணகிரியாருடைய திருப்புகழ். இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் கந்த புராணம். கந்த புராணம் என்பது நம்முடைய முருக வழிபாட்டினுடைய இன்னும் ஒரு தளத்திற்கான இலக்கிய சமய சான்றாக அமைந்து விடுகிறது. ஆகவே கந்த புராணம் என்பது முருக வழிபாட்டை இன்னொரு தளத்திற்கு நகர்த்தி சென்ற ஒரு முறைமையை நாங்கள் கண்டுகொள்ளலாம். முருக வழிபாடு தான், ஆனால் இதில் ஒரு மாற்று வடிவ முறைமை இருக்கிறது. என்ன மாற்று வடிவ முறைமை என்றால், சிவனை முருகனாக பார்க்கிற ஒரு மரபு வருகிறது. அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி பிளம்பதோர் மேனியாகி கருணைகூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஓற்று தீரு முருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகமுய்ய என்று நாங்கள் அந்த பாடலை பார்க்கிறோம். அப்ப யார் மாற்று வடிவம் அல்லது ஆகி வந்த வடிவம் கொள்ளுகிறார் என்றால் இங்கே சிவன் தான் ஆகி வந்த வடிவமாக முருகனாக மடைமாற்றம் பெறுகிறார் என்ற ஒரு கருத்து நிலையை கந்த புராணம் கட்டமைக்கிறது. அப்போ அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி சிவன் அவர்தான் இப்பொழுது ஆகி வந்த வடிவமாக பூமியிலே வருகிறார் என்ற ஒரு கருத்து நிலையை கந்தபுராணம் கட்டமைக்கிறது. அப்ப கந்தபுராணம் இதில் கட்டமைப்பதற்கான அடிப்படை விடயம் என்னவென்றால், இது வைஷ்ணவ சமயத்திலே அவதார கோட்பாடு என்ற ஒரு கோட்பாடு இருக்கிறது. அந்த அவதார கோட்பாட்டிலே அதாவது மகாவிஷ்ணு ஆகி வந்த வடிவங்களாக வருகிற தசாவதார கோட்பாட்டை நாங்கள் பார்க்கிறோம். அது மக்ஷமாக வரலாம், கூர்மமாக வரலாம், வராகமாக வரலாம், இன்னும் புருஷோத்தமர்களாக வரலாம். இப்படி பல தளங்களிலே அவர் வருகிறார். அப்போ அதனால இந்த வைஷ்ணவ வழிபாடு என்பது மிகுந்த செல்வாக்கு பெற்ற ஒரு வழிபாட்டு முறையாக இந்தியா பூராகவும் நிலை பெற்றிருக்கிறது. ஆக இந்த வைஷ்ணவ வழிபாடு இவ்வளவு தூரம் செல்வாக்கு பெறுவதற்கான ஒரு அடிப்படை காரணம் என்னவென்றால், அதாவது பொதுமக்களை நோக்கிய தெய்வீக கோட்பாடு என்பதுதான் அடிப்படையாக அது அமைகிறது. அதுதான் இந்த அவதார கோட்பாட்டினுடைய ரகசியம். அவதார கோட்பாடு என்பது என்ன சொல் என்று சொன்னால், கடவுள் எவ்வாறும் அமைவார், எவ்வாறும் வருவார். அவர் ஆதியும் அந்தமும் இல்லாத அரும்பெரும் சோதியாக அல்லாமல் அவர் மக்களோடு மக்களாக வந்து விடுவார். அதனால தான் ஆழ்வார்கள் இந்த தங்களுடைய பாசுரங்களில் பாடுகிற நேரத்தில் காதலனாக, காதலியாக, தாயாக இப்படி எல்லாம் கண்டு தங்களுடைய விருப்புக்களை அடிப்படையாக வைத்து கொண்டு அவர்கள் பாடியிருக்கிறார்கள். அதுபோல் அந்த அந்த அம்சம்தான் இந்த வைணவ சமயத்துக்கான ஒரு ஒரு ஜன மதிப்பை கொடுத்தது. ஆகவே இப்பொழுது சிவனை மடைமாற்றம் செய்கின்ற ஒரு பணியை கந்த புராணம் வலு கவனமாக செய்கிறது. சிவன் ஒரு தளத்தில் நிற்கிறார் தான், ஆனால் சிவன் இப்பொழுது ஆகி வந்த வடிவமாக வந்து விடுகிறார். அப்ப சிவன் ஆகி வந்த வடிவமாக வந்து அவர் என்ன செய்கிறார் என்றால், இப்பொழுது பூமியிலே பல்வேறு விதமான அற்புத சம்பவங்களை அவர் நிகழ்த்துகிறார் என்ற ஒரு கருத்து நிலை இவற்றின் ஊடாக கட்டமைக்கப்படுகிறது. அப்ப கட்டமைக்கப்படுகிற காரணத்தினால் நமக்கு ரெண்டு தளங்களில் சிறப்பு வாய்கிறது. ஒன்று, சிவனே முருகனாக வந்து வாய்த்திருக்கிறான் என்பது ஒன்று. ரெண்டு, முருகன் மீளெழுச்சி வருகிறான் சர்வ குணாம்சங்களுடன், சர்வ கல்யாண குணங்களுடன். நம்முடைய முருகன் மீண்டும் தமிழகத்திலே மீளெழுச்சி பெறுகிறான் என்கின்ற ஒரு கருத்து நிலை கட்டமைக்கப்படுகிறது. ஆகவே இந்த கருத்து நிலையின் அடிப்படையில் கந்த புராணம் மிக சிறப்பாக தன்னுடைய காரியத்தை நிறைவு செய்கிறது. கந்த புராண கலாசாரம் என்கின்ற ஒரு கலாசாரத்தை நம்மிடையே உருவாக்கிவிட்டது இந்த முருக வழிபாட்டினுடைய இந்த இலக்கிய முறைமை என்பது மிக முக்கியமானது. நன்றி நண்பர்களே, மீண்டும் நான் உங்களை இதே தொடரில் சந்திக்கின்றேன்.